Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, தமிழுக்கு வந்து நம்ம இந்த ஸ்டாண்டர்ட் புக்கு படிக்கிறது, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து tnpsc வந்து 2025 group 4 இந்த பேப்பரில் வந்து ஏகப்பட்ட அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க, இனியும் அந்த மாதிரி தான் இருப்பாங்களாங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து என்ன சொல்ல வரோங்கிறது புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு புரியாது, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எப்படி ரெடி ஆனீங்களோ அதே மாதிரி ரெடி ஆகுங்க, சரியா? ஃபஸ்ட்டு எப்படி தமிழ் புக்கை வந்து இந்த ஓல்டு புக்கு சரி நியூ புக்கு சரி எல்லாமே எடுத்து நம்ம படிச்சுட்டு இருந்தோம்ல, அதே மாதிரி ரெடி ஆகுங்க, ஓகேங்களா? நீங்கள் அவுட் சோர்ஸ் வந்து ஸ்கூல் புக்கெல்லாம் ஃபுல்லாக படிச்சுட்டீங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் இப்போ வந்துட்டு இந்த அவுட் சோர்ஸ்லாம் போங்க, சரிங்களா? அவுட் சோர்ஸ் வந்து புத்தா புக்லேயே கொஞ்சம் ஏகப்பட்டது இருக்குன்னு தான் சொல்லணும். நான் ஒவ்வொரு இதுக்கும் அவுட் சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு புத்தா புக்கில் வந்து பார்த்துட்டு வச்சுக்கோங்க, அது உடும்புக்கு கேட்டிருந்தாங்கல்ல, அது எல்லாமே இந்த புத்தா புக்கில் கொடுத்துருந்தாங்க. ஓகே, புக்கு நல்லா தான் இருந்துச்சு. நம்ம தமிழுக்கு என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு எப்படி ரெடி ஆனீங்களோ அதே மாதிரி ரெடி ஆகுங்க, சரியா? அதுவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ படிக்கிற டாபிக் உதாரணத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து இதில் வந்து பிரித்தெழுதுக படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரித்தெழுதுக படித்து முடிச்சுட்டு பிரித்தெழுதுக வந்து நான் புத்தா புக்லேயும் சரி, ஏன்னா புத்தா புக்கு நீங்கள் படிச்சீங்கன்னாவே போதும் தான், ஓகே, புரியுதுங்களா? ஸ்கூல் புக் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் அந்த புக்கு புத்தா புக்கில் படிச்சுட்டு படிக்கும்போது தெரிஞ்சிச்சு, எல்லாமே அவங்க வந்து கவர் பண்ணிட்டாங்க. இந்த புக்கு நீங்கள் படிச்சுட்டு உங்கள் அவுட் சோர்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கூகுள் இது யூடியூப்பில் போயிட்டு பிரித்தெழுதுக அவுட் சோர்ஸ்ன்னு மட்டும் இப்போ சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, பிரித்தெழுதுக மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து படிச்சுட்டு போய்க்கலாம், சரிங்களா? கண்டுபிடி போட்டு நோட்ஸ் அதிகமாக தேடிட்டு இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் ஆகிடும், ஓகேவா? இதை சொல்கிறதான் நான் வீடியோ போட்டேன். உங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.